தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கொரோனா நோய், அதுக்கான தடுப்பூசியாக covishield அப்படிங்கிற வேக்சினை போட்ட எல்லாரோடைய வயிற்றுலையும் புளியை போட்டு கரைச்சிட்டு இருக்குது மீடியா எல்லாமா சேர்ந்து. எல்லா மீடியாவும், டெலிவிஷனாக இருக்கட்டும், சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாருமா சேர்ந்து covishield வேக்சின் போட்ட ஆளுங்களோட கதை முடிய போகுதுன்ற லெவலுக்கு வந்து ஒரு பெரிய பீதியை கிளப்பிட்டுருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? covishield வேக்சின் போட்டவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க சொல்கிற மாதிரியான இதயம் சம்மந்தப்பட்ட அல்லது ரத்தம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருமா அப்படிங்கிறத பற்றின ஒரு அலசல் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே கொரோனா நோய் தொற்று காலம்ன்றது மறந்துருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு 2 வருஷத்தை முடக்கி போட்ட ஒரு பெருந்தொற்று, பேண்டமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நோயானது ரொம்ப ஷார்ட் பீரியடில் உலகம் முழுக்க பரவுச்சுன்னா அது பேண்டமிக், பெருந்தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரையறுக்கப்பட்ட கொரோனா அப்படிங்கிற அந்த பெருந்தொற்று நோய்க்கான வேக்சின், அதாவது தடுப்பு மருந்து, அதை தயாரிக்கணும்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா மருந்து கம்பெனிகளும் முழு வேகத்தில் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பெருந்தொற்று பருவத்துக்கு ஆரம்பித்து ஏறக்குறைய ஒரு வருஷம் கழித்து அதுக்கான தடுப்பு மருந்துங்களை வந்து மருந்து கம்பெனிகள் தயாரித்து வெளியே விடத்துக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ பல்வேறு விதமான சர்ச்சைகள் அதில் எழுந்தது. ஏன்னு சொன்னால், பொதுவாகவே ஒரு வேக்சின், தடுப்பு மருந்து அப்படின்னு சொன்னால் அந்த தடுப்பு மருந்தை தயாரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 15 வருஷம் இந்த கிளினிக்கல் ட்ரையல் அப்படிங்கிறது நடத்துங்க மருந்து கம்பெனி எல்லாமே. இந்த கிளினிக்கல் ட்ரையல்னால் என்னன்னு சொன்னால், முதல்ல இந்த சின்ன சின்ன விலங்குகளுக்கு கொடுத்து பார்க்குறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸு விலங்குகளுக்கு கொடுத்து பார்க்குறது. அதாவது அந்த நோயை உருவாக்குற வைரஸ் அதனோட உடம்புக்குள்ளே அனுப்பி அந்த நோயை உருவாக்கி, பிறகு அந்த நோய்க்காக நாம் தயாரிச்சிருக்கிற அந்த வேக்சின், அதாவது நோய் எதிர்ப்பு மருந்தை வந்து அதனுடைய உடம்புல செலுத்தி அது எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுது, அதுக்கு அந்த விலங்கோட உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுது, அந்த விலங்கோட உடம்புல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் வருது, அதை எப்படி வேக்சினில் தடுக்கிறது, இப்படி எல்லா விதமான முறைகளையும் பரீட்சித்து பார்த்து இதை தான் கிளினிக்கல் ட்ரையல்னு சொல்லுவாங்க. அதில் ஏற்படுற பிரச்சனைகளை சரி செய்து சரி செய்து சரி செய்து இந்த ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் ஒரு தடுப்பு மருந்தில் ஏற்படுற பக்க விளைவுகள், பின் விளைவுகள் இவற்றையெல்லாம் சரி செய்து இந்த மாதிரி பரிசீலனை செய்து ஒரு மருந்தை வந்து குறைந்தபட்ச பக்க விளைவுகளோட, நல்லா கவனிங்க, குறைந்தபட்ச பக்க விளைவுகளோட, பக்க விளைவுகள் இல்லாத ஆங்கில மருந்துங்கிறதே கிடையாது.
எல்லா ஆங்கில மருந்துக்கும் பக்க விளைவுன்றது உண்டு. அப்போ ஏன் வந்து ஆங்கில மருந்துக்கு பக்க விளைவுன்றது இருக்குது அப்படின்னு சொன்னால், ரொம்ப எளிமையான விஷயம். கெமிக்கல்கள், ரசாயனங்களை வந்து நம்ம உடம்புல அனுப்பி அந்த ரசாயனங்கள் நம்ம உடம்புல ஏற்படுற வியாதியை வந்து சரிப்படுத்துறது தான் ஆங்கில மருத்துவம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ரசாயனம் நம்ம உடம்புக்குள்ளே போகுதுன்னா அது ஏதாவது ஒரு சைடு எஃபெக்டை உண்டாக்கும். அந்த சைடு எஃபெக்டை குறைக்க தான் முடியுமே தவிர்த்து ஜீரோ ஆக்க முடியாது. அப்போது ஒரு வியாதியின் மூலியமாக உயிரே போகிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னு சொன்னால், உயிர் போகிறது பிரச்சனையா இல்லை சின்னதாக தலைவலி வர்றது பிரச்சனையான்னு சொன்னால், ஐயோ என் உயிரை காப்பாற்றுங்கன்னு தான் எல்லாருமே நிற்போம். அதைத்தான் ஆங்கில மருத்துவம் செய்து உயிர் போகிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை குறைச்சி ஏதாவது சின்ன சைடு எஃபெக்ட் இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருப்பதில்லை, ரொம்ப கம்மியான ஆட்களுக்கு தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மருந்து வாங்கினாலும் எந்த மாத்திரை வாங்கினாலும் அதில் ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பான். அந்த ஸ்லிப்பில் பொடி எழுத்துல போட்டிருப்பாங்க என்னென்ன விதமான பக்க விளைவுகள்லாம் இந்த மருந்தானது உண்டாக்குன்னு சொல்லிட்டு டிஸ்க்ளோஸ், அதாவது வெளிப்படையாக சொல்லி தான் எந்த மருந்தையுமே இந்தியாவில் மட்டுமில்லை உலகம் முழுக்க விற்க முடியும். ஸோ ஒரு மருந்தை விற்கும் போதே அதனுடைய பக்க விளைவுகள் சொல்லித்தான் விற்கிறாங்க. இதே போலத்தான் covishield அப்படிங்கிற அந்த வேக்சினுக்கும் பக்க விளைவுகள் ஏற்படும் சொல்லிட்டு எல்லா தரப்புலையும் சொல்லிட்டு தான் அந்த வேக்சினை கொடுத்தாங்க. இந்த covishield உண்டாக்குற பிரச்சனையான இந்த ரத்தம் உறைதல் அப்படிங்கிற அந்த வியாதின்றது கோவிஷீல்டுக்கு மட்டும்தானா? இல்லை. ஆங்கில மருத்துவத்தில் பயன்படுத்துகின்ற ஆல்மோஸ்ட் 90% வேக்சின்களுக்கு இந்த ரத்தம் உறைதல் பிரச்சனைன்றது சைடு எஃபெக்டாக இருக்க தான் செய்யுது. ஆனால் அதனால் ஏற்படுகின்ற உயிரிழப்புன்றது பார்த்தீங்கன்னா 30 லட்சம் பேரில் 6 பேருக்கு தான் அது நடக்கும். 30 லட்சம் பேருக்கு அந்த மருந்தை கொடுத்தா 6 பேருக்கு உயிரிழப்பு நடக்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி பிரகாரம் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், இல்லை ஏதாவது சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸோடு போயிடலாம். இப்படி தான் வந்து இந்த மருந்துகளோட பின் விளைவு, பக்க விளைவு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு நம்ம சப்பக்கட்டு கட்டின்லாம் வர்றோம் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. covishield அப்படிங்கிற அந்த வேக்சினுடைய பின்விளைவு என்ன, ஆங்கில மருத்துவம்னா எப்படி பக்க விளைவுகளை உண்டாக்குதுன்றதை பற்றி மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ நம்ம கிட்ட தான் சித்த மருத்துவம் இருக்குது, சித்த மருத்துவத்தில் பின் விளைவே இல்லைன்னா அது ஒரு வகையில் உண்மைதான். சித்த மருத்துவத்திலேயோ இல்லை ஆயுர்வேதத்திலேயோ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தாவரங்கள்லேருந்து எடுக்கப்படுகின்ற சாறுகள் அல்லது வேற ஏதாவது பூமியில இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை வச்சு தான் நம்ம வைத்தியம் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது அதிலும் ரசாயனங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ரசாயனத்தோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த மருந்து வேலை செய்யறதுக்கு நாள் எடுக்கும். நமக்கு உடம்புக்கு ஜுரம்னு வந்தால் அடுத்த நாளே ஒரு ஊசி போட்டால் சரியாயிடணும் அப்படின்னு இருக்கும்போது ஆங்கில மருத்துவம் போகிறோம், அந்த ரசாயனம் கொஞ்சம் அதிகமாக உடலில் செலுத்தப்படுது, உடனடியாக நமக்கு நிவாரணம் கிடைக்குது. வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சைடு எஃபெக்ட்ன்றது இல்லாமல் ஆங்கில மருத்துவம்ன்றது இல்லை. அப்போது ஆங்கில மருத்துவத்தை நம்ம கை கழுவி இல்லாமனா சில விதமான பிரச்சனைகளுக்கு ஆங்கில மருத்துவத்தை விட்டா வேற வழி இல்லைன்ற சூழ்நிலை இருக்குது. சில விதமான வியாதிகள், சில உயிர்கொல்லி வியாதிகளுக்கு ஆங்கில மருத்துவம் தான் உடனடியாகவும் கைமேல் பலனும் தருது.
ஆகையினால ஒரே நம்ம வந்து சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேதத்தையும் தலைமையில வச்சுக்கிட்டு ஆங்கில மருத்துவத்தையும் எள்ளி நகையாட வேண்டாம், ஆங்கில மருத்துவத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தையும் எள்ளி நகையாட வேண்டாம். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மருந்துகளுக்கும் பக்க விளைவுன்றது கட்டாயம் இருக்க தான் செய்யுது. சரி, இப்போ இந்த கோவிஷீல்டோட விஷயத்துக்கு வருவோம். இந்த covishield மருந்தை இங்கிலாந்தில் இருக்கிற astrazeneca அப்படிங்கிற மருந்து கம்பெனியும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியும் ஒன்றா சேர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்ச பின்னாடி அந்த பேட்டன்ட், அந்த ரைட்ஸை வந்து உலகத்தில் இருக்கிற மற்ற மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கொடுத்து அவங்க ராயல்ட்டி மாதிரி வாங்கிக்கிட்டாங்க இவங்க தயாரிக்கிற மருந்துக்கு. அப்படியாக இந்தியாவில் இருக்கிற சீரம் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற மருந்து கம்பெனி வந்து இந்த covishield மருந்தை வந்து தயாரிக்கிறதுக்கான அனுமதியை வாங்கி அவர்கள் தான் தயாரித்து இந்தியா முழுக்க கொடுத்தாங்க. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இப்போ இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து இங்கிலாந்து கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறார். என்னன்னு சொன்னால், இவர் பேர் வந்து ஜேமி ஸ்காட். இவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை செய்கிற ஒரு நிபுணர். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மருந்தை போட்ட 10 நாளுக்கு அப்புறம் எனக்கு வந்து உடல் ரீதியாக பல்வேறு விதமான பிரச்சனைகள், தலைவலி, வாந்தி, ஒரு மாதிரி ஞாபக மறதி ஏற்படுறது, மயக்கம், இப்படியான பலத்த பின்விளைவுகள் ஏற்பட்டுச்சு. நான் வந்து இது சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது என்னுடைய மூளைக்கு வந்து ரத்தத்தை கொண்டு போகிற ஒரு குழாயில் வந்து ஒரு அடைப்பானது ஏற்பட்டது. இந்த அடைப்புன்றது பார்த்தீங்கன்னா ரத்தத்தை கட்டின அந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து covishield தடுப்பு மருந்து தான். இந்த covishield தடுப்பு மருந்துலேயே பார்த்தீங்கன்னா ரத்தத்தை இது வந்து உறைய வைக்கும், கட்ட வைக்கும், இத்தகைய பின்விளைவை இது ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இந்த மருந்துலேயே போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி அவர் ஜேமி ஸ்காட்ன்றவருக்கு வந்து அந்த மருந்தை போட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வீட்லேயும் அவரை சுற்றியும் கொஞ்சம் வயசானவங்களாம் இருந்ததுனால தன்னால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு அவர் அந்த ஊசியை போட்டுக்கிட்டாவும் அதனால் ஏற்பட்ட பின்விளைவால் இந்த மாதிரியான பயங்கரமான பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும் கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறார். இந்த ஞாபக மறதி மற்றும் சொன்ன பின்விளைவுனால் ஏற்பட்ட பிரச்சனைகளால் அவரால் வந்து தன்னுடைய தொழிலில், அதாவது வேலையில் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஆகையினால வந்து எனக்கு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. இங்கிலாந்து நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடுப்பு மருந்தை வந்து நீங்கள் மக்களுக்கு வந்து கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கும்போது மக்களுக்கு ஏதாவது பின்விளைவுகளானது ஏற்பட்டதுன்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து ஒரு தனி ஃபண்டை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அரசாங்கம் வேக்சின் டேமேஜ் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஃபண்டை ஒதுக்குது. அந்த ஃபண்டுலேருந்து அவருக்கு வந்து உதவித்தொகையானது தரப்படுகிறது. ஏறக்குறைய 1,20,000 பவுண்டுகள் வந்து அவருக்கு வந்து உதவித்தொகை அல்லது நஷ்ட ஈடாக தரப்படுது அரசாங்கத்தால். அதாவது அந்த வேக்சினால் அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டதால. ஆனால் அவர் என்ன கிளைம் பண்ணுறாருன்னா கோர்ட்டில், என்னுடைய ஆயுட்காலம் முழுக்க நான் சம்பாதிக்கிற பணம்ன்றது இந்த 1,20,000 பவுண்டு கிடையாது, இதை விட பல்வேறு மடங்கு அதிகமாச்சே, எனக்கு அத்தனை மடங்கு அதிகமான நஷ்ட ஈடானது தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸ் வந்து ஒரு 3 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இவர் வேக்சின் எடுத்தது 2021 ஒரு 3 வருஷமாக வந்து கோர்ட்டில் நடந்து அந்த நாட்டு கோர்ட் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அந்த AstraZeneca கம்பெனியை கூப்பிட்டு கேட்குறாங்க. இவர் சொல்கிறாரு இந்த மாதிரி பக்க விளைவு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஊர் கோர்ட்டாக இருந்தால் நடைமுறையே வேறு. இந்த கேஸ் ஹியரிங் வர்றதுக்கே 30 வருஷம் ஆயிருக்கும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் முடிகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அங்கே என்ன நடந்ததுன்றதை இப்போ சொல்கிறேன், நம்ம ஊரில் என்ன நடந்ததுன்றதையும் பின்னாடி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊர் கோர்ட்டில் AstraZeneca இஷ்டத்துக்கெல்லாம் விளையாட முடியாது. தெளிவாக அவர்கள் பதிலை சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், எங்களுடைய மருந்து வந்து பக்க விளைவு ஏற்படுத்தும், ஆனால் அது 10 லட்சத்தில் ஒரு ஆளு கூட சொல்ல முடியாது, அதுக்கும் குறைவான பர்சன்டேஜில் தான் வந்து பின்விளைவுகளை ஏற்படுத்தணும் அவங்க கோர்ட்டில் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அதுதாங்க அந்த மீடியாவில் ஃப்ளாஷ் ஆகி AstraZeneca மருந்து, அதாவது கோவிஷீல்டை போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும், ரத்தம் உறைஞ்சி போயிடும், செத்தே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி 2 நாளாக பார்த்தீங்கன்னா வந்து மீடியா முழுக்க இதுதான். டிவியிலலாம் பார்த்தீங்கன்னா டிபேட் வேறு நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் டிபேட் நடத்துறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. அந்த மருந்தோட வீரியமே 4 முதல் 45 நாட்களுக்கு தான். அந்த 45 நாட்களுக்குள்ள உங்களுடைய உடம்புல கொரோனா வைரஸ் இருந்தால் அந்த வைரஸை அழிச்சிரும். அப்படி இல்லைன்னா அந்த மருந்து செயலிழந்து போயிடும். அத்தனை நாள் தான் அந்த மருந்துக்கே ஆயுசு. நம்ம ஊசி போட்டு 3 வருஷம் ஆகி போச்சு, இது வரைக்கும் நல்லா இருக்கிறோம், நல்லா பேசிட்டு இருக்கிறோம். இப்போ அப்படி ஆகுமா இப்படி ஆகுமா, உயிரோடு இருப்பீங்களா, பழைப்பீங்களா, என்ன மாதிரியான ஒரு கேவலமான வேலையை மீடியா எல்லாம் பண்ணுது பாருங்களேன். எந்த மீடியா நீங்க எந்த சேனல் வேணா ஓப்பன் பண்ணி பாருங்க, சோசியல் மீடியாவில் இப்படி தள்ளி பாருங்க, மக்களுக்கு பீதியை உருவாக்குற மாதிரியான செய்திகள் தான் பரப்பப்படுகிறது. சரி, இங்கிலாந்து கோர்ட்டில் இப்படியாக ஒரு கேஸ் நடக்குது. உண்மையிலேயே அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. 10 நாளுக்குள்ள ரியாக்ஷன்ன்றது கண்டறியப்பட்டது. அவர் அப்பவே கேஸ் போட்டார். அப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, இங்கே நாமளும் கேஸ் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இங்கே நடக்காது. இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, நம்மளோட மோடி அரசு வந்து உங்களுக்கு பணம் தரப்போகுது, எப்படியெல்லாம் கிளப்பி விடுறாங்க பாருங்க. அப்படியெல்லாம் எதுவும் வராதுங்க, உங்களோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்காதீங்க. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கூத்து நடந்ததுன்றதை மொத்தம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சீரம் இன்ஸ்டியூட்ன்ற அந்த இன்ஸ்டியூட் ஆனது வேக்சினை தயாரிச்சது. அந்த வேக்சினை எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கமானது நம்ம எல்லாரையும் கம்பல் பண்ணுச்சு. ஆனால் கோர்ட்டில் ஒருத்தர் பக்க விளைவால் பாதிக்கப்படலை, ஆனால் இந்த மாதிரியான பக்க விளைவுகள்லாம் வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டால் அதுக்கு பதில் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாங்கள் யாரையும் கம்பல் பண்ணல, யாரையும் கம்பல் பண்ணி போட சொல்லல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க மட்டும்தான் சொன்னோம். கம்பல் பண்ணாமல் இருந்தாங்க. ஊசி போட்ட சர்டிஃபிகேட் எல்லாம் வீட்டை விட்டே வெளியே வர முடியாது, மாலுக்குள்ளே போக முடியாது, கடைக்கு போக முடியாது, ட்ரெயினில் போக முடியாது, பஸ்ஸில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக நம்மளை போட்டு உலுக்கு உலுக்குன்னு உலுக்கி அந்த ஊசியை வந்து 220 கோடி டோஸ் இந்தியாவில் போட்டிருக்காங்க. இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளோ? 145 கோடி. 145 கோடி மக்கள் தொகை இருக்கிற நாட்டுக்கு 220 கோடி டோஸ் ஏற்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே 2 டோஸ் போட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அதுக்கான பணத்தை கொடுக்காம மாநில அரசுகள் வந்து தங்களுடைய பணத்தில் வாங்கி மக்களுக்கு ஃப்ரீயாக போட்டுச்சு. சரி, இந்த தடவை பேசினா அரசியல் வீடியோவாக போயிடும் இது, அப்படியே அதை விட்டுருவோம், இங்கே வருவோம். உடனடியாக என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால் சீரம் இன்ஸ்டியூட் வந்து யார் கேஸ் போட்டாங்களோ அவங்களுக்கு மேலே அடுத்த கேஸை இவங்க போடுறாங்க. இந்த மாதிரியான தவறான தகவல்லாம் பரப்பியிருந்தீங்கன்னா 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு நீங்கள் அங்கே தர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் பாதிக்கப்பட்டவனுக்கு நஷ்டஈடு கிடைக்கிற லெவலில் வந்து கேஸ் போயிட்டுருக்குது. இங்கே உண்மையாகவே பாதிக்கப்பட்டால் மக்களுக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்கணுன்ற நல்லெண்ணத்தில் கேஸ் போட்டவொன்னே மருந்து கம்பெனி மிரட்டுது. ரெண்டும் ஒரே கம்பெனி தான். பாருங்க, அந்த நாட்டில் இந்த கம்பெனி எப்படி பவ்யமாக போய் ஆமாங்க சைடு எஃபெக்ட் உண்டுங்க, இங்கே என்ன ஏதாவது பேசணும்னு சொன்னால் அவள் தான் 100 கோடி ரூபா உன்னை சூ பண்ணி விட்டுருவோம், வறுத்தெத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுது. இதுதாங்க நம்மளுடைய இந்திய ஜனநாயகம், இந்திய ஜனநாயகத்தினுடைய லட்சணம் இது. சரிங்க, இப்போ இந்த covishield அப்படிங்கிற அந்த வேக்சினுடைய முன்விளைவு, பின்விளைவு, சைடு விளைவு இது எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களை பயப்படாதீங்க, எந்த விதமான பின்விளைவுகளும் இதற்கப்புறம் ஏற்படுறதுக்கான சாத்தியங்கள் கிடையாது. அந்த மருந்துனால உயிர் பிழைச்சோம். அந்த வேக்சினானது அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நோய் பரவலின் வேகம்ன்றது அதிகமாக தான் ஆச்சு. ஆனால் உயிர் போகிற வேகம்ன்றது குறைஞ்சிது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபெட்டாலிட்டி ரேட்டு, அதாவது உயிர் போகிற ரேட்டு, ஒரு 10 பேருக்கு நோய் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னால் அதில் எத்தனை பேர் இறக்குறாங்களோ அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிது. அதனால் வேக்சினேஷன் அப்படிங்கிறதுனால ஒன்றுமே நடக்கலைன்னு சில புத்திசாலிங்கள்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்காதீங்க காதில். வேக்சினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி பெரியம்மைன்ற ஒரு வியாதி எல்லாம் போச்சு, போலியோன்ற ஒரு வியாதி எல்லாம் போச்சு. நான்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஒரு கிளாஸில் ஒரு பையனாவது அந்த சூம்பி போன கால்லையும் அந்த அலுமினியம் பிடிச்ச கட்டையும் அலுமினியம் காலங்களையும் வச்சுக்கிட்டு வெந்தி வெந்தி நடந்து வருவாங்க. இப்போ அந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏறக்குறைய போலியோ ஆனது உலகத்துலேருந்து எராடிகேட் பண்ணப்பட்டது, பெரியம்மையும் எராடிகேட் பண்ணப்பட்டது, எல்லாமே வந்து இந்த தடுப்பூசியினால் தான். அதனால் தடுப்பூசியை வந்து குறை பேசுகிறவங்க குறை பேசிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைன்றதே 100 வருஷமோ 120 வருஷமோ இருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற வேக்சினை போட்டுன்னு அந்த 120 வருஷம் உயிரோடு இருந்தால் போதும். இந்த வேக்சின்லாம் போடாமல் 1000 வருஷம் யாராலையும் வாழ்ந்து காட்ட முடியாது. அதனால் இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காதீங்க. நவீன மருத்துவம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரேடியாக சுயநலவாதிகளின் கூடாரம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப பெரிய சிக்கல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மருந்துகளை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகள் வந்து அந்த மருந்துகளை உலகத்துக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறாங்க. பென்சிலினை கண்டுபிடிச்சவர் வந்து அதுக்கான காப்பிரைட்டெல்லாம் வாங்கலை, சும்மாவே தான் உலகத்துக்கு கொடுத்தாரு. அந்த பென்சிலின்ற நோய் எதிர்ப்பு மருந்து எவ்வளோ வியாதிகளை காப்பாற்றுதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் பெரிய பெரிய வியாதிகளுக்கு மருந்தாக பயன்பட்டதுன்றது அப்போ அந்த பீரியடில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பேண்டமிக் பீரியட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த வேக்சின்ன்றது பெருமளவிலான உயிர் சேதத்தை குறைச்சிருக்குது. அதனால் அதை பற்றி இப்போ நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் covishield வேக்சினால் எந்த விதமான பாதிப்பும் உருவாக போகிறதில்ல. எந்த ஒரு வேக்சினாக இருந்தாலும் பின்விளைவுகள்ன்றது இருக்க தான் செய்யும். ஆனால் அதனுடைய பர்சன்டேஜ்ன்றது ரொம்பவே குறைவு. அதன் மூலிமா உயிர் ஆபத்து ஏற்படுறதுன்றது இன்னமும் குறைவு. அதனால் மக்களை பயப்படாதீங்க. இந்த மீடியாவில் நடக்கிற டிபேட்ஸ் எல்லாம் ஜாலியாக ஒரு புன்னகையோட எப்படி நம்ம டைம் பாஸ் கோசம் அந்த டிபேட்ஸ் எல்லாம் பார்க்குறோமோ அந்த மாதிரி சிரிச்சுனே பார்த்துக்கிட்டு கடந்து போயிடுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த தகவலானது உங்களுடைய நண்பர்கள் இந்த வேக்சினை போட்டுக்கிட்டு ஐயோ நானும் covishield போட்டேனே, ஐயோ நான் கோவேக்சின் போட்டேன்னு அலறிட்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ACube Studio YouTube சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு மிகுந்த ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.